நமஸ்காரம். நாம் நல்லதை பேசினாலும் நமக்கு நல்லதே நடக்கும். பிரத்தியார் ஒருத்தர் நல்லதை பேசுவதை நாம் திருப்பி சொன்னாலோ ஏன் காதால் கேட்டாலோ கூட நல்லதே நடக்கும். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடினார், நமனும் முத்கலனும் பேச நரகில் நின்னார்கள் கேட்க நரகமே சுவர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி. முத்கலன் என்பான் ஒருவன் யமதர்மராஜனோடே நரகத்தின் வாயிலில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறான். நீ ஏன் நரகத்துக்கு வந்தாய் என்று யமன் கேட்கிறார். கீழோகத்தில் இருக்கும்போது ஒரு மலரை எடுத்து கேசவ பெருமாளே உன் திருவடிகளே சரணம் கேசவான்னு சொல்லி அவருக்கு ஒரு பூஜை பண்ணதில்லையா? பண்ணியிருந்தாயானால் நரகத்துக்கு வந்தே இருக்க வேண்டாமே என்று அவர் கேட்கிறார். இப்படி நாமங்களுடைய பெருமையை, பகவன் நாமத்தின் சீர்மையை யமதர்மராஜன் பேசிக் கொண்டிருக்கிறார். முத்கலனோடு பேசுகிறார். அதை நரகத்துக்கு உள்ளே தண்டனை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் காதார கேட்டார்களாம். நரகமே மாயமாகிவிட்டது, சொர்க்கமாக மாறிவிட்டது. அந்த அளவுக்கு நாமங்களின் பெருமை. நாமத்தை ஒருவர் சொல்ல நாம் கேட்டால் கூட பெருமை. மன்னார்குடி ராஜகோபால சுவாமிக்காக நம்மாழ்வாருடைய பாசுரத்திலிருந்து ஒன்றை சுவாமி மணவாள மாமுனிகள் சமர்ப்பித்தார். உன்னித்து மற்றொரு தெய்வம் தொழாள் அவனையல்லால் நும் மிச்ச சொல்லி நும் தோள் குலைக்கப்படும் அன்னமீர் மன்னப்படும் அரவாணனை வன்துவராவதி மன்னனை ஏத்துமின் ஏத்துதலும் தொழுதாடுமே. இதுதான் அந்த பாசுரம். நம்மாழ்வார் மயக்கமாக இருக்கிறார். அவருக்கு பகவானைத்தான் கணவனாக அடைய வேண்டும். நாயிகா பாவம், அவர் பெண் பாவனை. அப்போது தோழி சொல்லுகிறாள் தாயை பார்த்து, இந்த பெண்ணுக்கு வேற எந்த வைத்தியமும் வேண்டாம், மயக்கம் தெளிந்துவிடும், பெருமானுடைய நாமத்தை சொல்லுங்கள். வன் துவராபதி மன்னனை ஏத்துமின், தட்சிணத்வாரகாதீசன் ராஜகோபாலன், அவன் நன்றாக அவன் நாமத்தை பாடுங்கள், பெண் எழுந்து விடுவாள், மயக்கம் தெளிந்து விடும்னு சொன்னாள். அடுத்த பாட்டு, தொழுது ஆடி தூமணி வண்ணர் காட்செய்து. உடனே பராங்குசநாயகி நம்மாழ்வார் என்னும் பெண் எழுந்து விட்டார் என்று இருக்கிறது. நாமங்களை சொல்லுன்னு தோழி சொன்னாள். இன்னும் அந்த தாய் சொல்லவே இல்லை. அதற்குள் மகள் எழுந்து கொண்டு விட்டாள். எப்படி சாத்தியம்?
நாமத்தை சொல்லுன்னு தோழி சொன்னாளே, அப்போது ஒரு முறை சொன்னாள் இல்லையா, அது கேட்டதற்கே மயக்கம் தெளிந்து விட்டதாம். சொல்ல வேண்டிய தாயார் என்று சொல்லவே இல்லை. சொல்லுன்னு சொல்லும் போது ஒரு முறை சொன்னாளே, அதை கேட்டதற்கே தெளிந்து விட்டது. தொழுதாள், ஆடினாள், வண்ணனுக்கு ஆட்செய்தாள். என்ன அழகான ஒரு தருணம். அதுதான் நாமத்தின் ஏத்தம், நல்ல விஷயங்களின் வைபவம், பெருமை. இது நல்லதை பற்றி. இதே தீயதாக இருந்தால், இன்னொருத்தர் தீயதை பேசினார் என்று நாம் திருப்பி கூட சொல்லக்கூடாது. அவர் பேசினார் பேசினார், அவர் இப்படி தீயதை பேசினார் நான் திருப்பி சொன்னால் அது எனக்கும் அல்லவா குற்றம். எப்பவும் இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர் தற்று. இது ரெண்டு இடங்கள் சொல்லுகிறேன். இதே சுவாமி நம்மாழ்வார் சிசுபாலன் கண்ணனை வைதான், பலமுறை வைதான்னு கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதை நம்மாழ்வார் ஆழ்வார் சொல்லுகிறார். கேட்பார் செவிசுடு கீழ்மை வசவுகளே வையும் சேட்பால் பழம் பகைவன் சிசுபாலன். காது கொண்டு கேட்க முடியாத அளவுக்கு, காதை பொத்துக் கொள்ளுகிற அளவுக்கு சிசுபாலன் வைதான். சிசுபாலன் என்னன்னு சொல்லி கண்ணனை ஏசினான். அதை ஆழ்வார் சொல்லவே இல்லை, பேசாமல் இருந்து விட்டார். அவன் ஏசினால் அதை நாம் ஒரு தரம் திருப்ப சொல்ல முடியுமா? சொன்னால் நமக்கும் என்றா குற்றம். அதனால் சொல்லவே இல்லை. கேட்பார் செவிசுடு கீழ்மை வசகுகளே வையும், கேட்பவர்கள் காதை பொத்துக்கிற அளவுக்கு வைதான், என்னான்னு பேசவில்லை. அதுதான் பெருமை. ஹனுமார் அசோகவனத்தில் சீதையை தேடி சென்றார். மரத்தின் கிளையிலே காத்திருந்தார். ராவணன் விடிகாலை வந்தான். ஏதேதோ ஆசை வார்த்தைகளை காட்டினான். என் ஆசைக்கு இணங்க வேண்டும்னு சொன்னான். தவறாக பேசினான். இதெல்லாம் ஹனுமார் கேட்டுக்கொண்டிருந்து தவிக்கிறார். கோபமாக வருகிறது. இருந்தாலும் என்ன செய்ய, சீதையை பார்த்து மோதிரத்தை கொடுத்தாக வேண்டும், சூடாமணியை பெற்றாக வேண்டும், காரியத்தை கெடுத்து விடக்கூடாதே. அதனால் காத்திருந்தார். ராவணன் சென்று விட்டான். பின்னர் சீதையை சந்தித்தார், சூடாமணியை பெற்றுக்கொண்டார். திரும்ப ராமனிடத்தில் வந்தார். என்ன நடந்தது, சீதை என்ன பேசினாள் என்று ராமன் கேட்டார். மதுரா மதுராலாபா கிமாஹ மம பாவினி. ஹனுமானும் சீதை பேசினதெல்லாம் சொன்னார். அந்த சமயம் ராவணன் என்ன பேசினான், அவன் என்ன தப்பாக பேசினான், இதெல்லாம் நுணுக்க தகவல்களை சொன்னாரா? சொல்லவே இல்லை.
என்ன தேவையோ அதை சொன்னார். அவன் அப்படி தப்பாக பேசியிருந்தால் நாம் திரும்ப பேச முடியுமா? சீதை வருத்தப்பட்டாள்னு சொல்லிவிட்டார், ஒரு மாசம் கெடுன்னு சொல்லிவிட்டார், உடனே புறப்பட வேண்டும், சீதையை மீட்டாக வேண்டும்னு சொல்லிவிட்டார். அதுதான் நாப்படைத்த பயன். எத்தையோ பேசுவதற்காகவா இந்த நாக்கை பெருமாள் கொடுத்தார்? நல்லதை பேச வேண்டும், அவரை பேச வேண்டும். நாவகாரியம் சொல்லிலாதவர் என்று பெரியாழ்வார் கூறுகிறார். நாவுக்கு அகாரியம். இந்த நா எதை பேசவே கூடாதோ அதை பேசக்கூடாது. எதை பேச வேண்டுமோ அதை இன்னொருத்தர் பேச நாம் கேட்டால் கூட புண்ணியம். எதை பேசக்கூடாதோ அதை இன்னொருத்தர் பேசினார்னு சொன்னால் கூட நமக்கு ஆகாது. அதற்கா பெருமாள் நான் கொடுத்தார். இப்படி இந்த ரெண்டு இடங்களையும் பார்த்தால் என்ன அழகான அர்த்தம், என்ன உயர்ந்த பண்பு, எதை போல் அவர்களெல்லாம் முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், அதை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.